What kept you away from cinema for so long?
Politics.
That. Yes. <laughs>
And uh, to an extent, COVID.
Okay.
Both are infectious.
Yeah. <laughs> Yes.
அறத்தின் காரணமாக நான் இங்கே வந்திருக்கிறேன். இது போக எங்களுக்குள் உறவு இருக்கிறது. அவரும் பெரியாரின் பேரன்தான், நானும் பெரியாரின் பேரன்தான்.
Many ask me why I am here. I'm here as an Indian. My father was a congressman. I had various ideologies. I went around and I started my own political party. But when it comes to the country, all political party lines will have to blur. I blurred that line. <clears throat> I come here as Kamal Haasan, son of India. That's my address. I come like everybody else here from Gandhiji's line.
Before coming here, many people advised me because I'm a political party leader, and they said, don't go to Delhi, it'll affect your political career. My political career started because of the country, not because of myself. So I've come here in a time when the country needs me. I am a Jawan, civil Jawan, living inside India and in one corner where he started this yatra from, from Tamil Nadu. Bharat तोड़ने की मदद मत करो, जोड़ने की मदद करो.
And thank you, thank you for coming yesterday.
I felt that it's my duty as an Indian to voice my anguish, my apprehension that what's happening. If I don't come with you, it's not fair.
மணிப்பூரில் இரு இனக்குழுக்களுக்கிடையே கடந்த மூன்று மாதங்களாக கடும் மோதல் நடைபெற்று வருவதால் அங்கு அசாதாரண சூழல் நிலவி வருகிறது. இதனிடையே இரண்டு பழங்குடியின பெண்கள் ஆடைகளின்றி இழுத்துச் செல்லப்பட்டு கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட நிகழ்வு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதுகுறித்து டுவிட்டரில் பதிவிட்டுள்ள கமல்ஹாசன், மணிப்பூரில் அரசு இயந்திரம் முற்றிலுமாக முடங்கியுள்ளதாகவும் அங்கு குடியரசுத் தலைவரின் ஆட்சியை அமைக்க வேண்டிய சூழல் உருவாகியுள்ளதாகவும்
மக்கள் நீதி மய்யத்தின் குரல் பார்லிமெண்டில் ஒலிக்க வேண்டும். ஏன் ஒலிக்க வேணும்னா இந்த மாதிரி மைய குரல் இல்ல. மணிப்பூர்ல என்ன நடக்குதுன்னு கேட்கறதுக்கு என்னுடைய ஜிஎஸ் நான் அனுப்பிச்சு வச்சேன். நான் போறதுக்காக முன்னேற்பாடுக்கு அவர் அனுப்பிச்சு வச்சேன். அவரையே உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா மணிப்பூரும் என்னுடைய நாடுதான். என்ன வந்து திராவிட ராவணன், அதனால் உனக்கு வடக்கு நாடு புரியாதுன்னு சொன்னா ஏத்துக்கொள்ளவே மாட்டேன் நான்.
நீங்க அரசியல்ங்கிறது வந்து இந்த ஓட்டு எண்ணிக்கைங்கிறது மட்டும் இல்லைங்க, அல்லது எவ்வளவு கமிஷன் வாங்கலாம், எவ்வளவு பணக்காரன் ஆகலாங்கிறது இல்லை. ஒரு ஏழையை பணக்காரனாக்கும் வியாபாரம் அல்ல அரசியல். ஏழைகளை எல்லாம் அவ்வாறாக இல்லாமல் செய்வதுதான் அரசியல்.
உங்களுக்கு பணத்தை பத்தி கவலைப்படாத ஒரு தலைவன் வேணும். இப்ப நான் சொல்லும் போது யாருக்கும் புரியல. யோ, நான் என்ன நடிக்க விட்டீங்கன்னா நான் முந்நூறு கோடி சம்பாதிப்பேன் அப்படின்னா அவர் ஏதோ மார்த்தட்டிக்கிறாருன்னு ஏதோ வந்துகிட்டு இருக்கு. நாலு லட்சம் லிட்டர் ரத்தம் கொடுத்துருக்காங்க இவங்க.
எங்களுடைய பிரச்சாரம் எப்பொழுதுமே மக்கள் சேவையை பற்றியும் நேர்மையை பற்றியும் செய்யக்கூடிய விஷயங்களை செய்து காட்டலாம் என்பதை பற்றியுமான விஷயமாக இருக்கிறது. அதிலும் இதில் நாங்கள் பேசுவது ஏற்கனவே எங்களுக்கு அனுபவம் உள்ள நற்பணி இயக்கங்கள் செய்து கொண்டிருந்த வேலையின் தொடர்ச்சி, நீட்சி என்று சொன்னால் மிகையாகாது. அதையெல்லாம் செய்து காட்டும் வாய்ப்பாக நாங்கள் நற்பணியாளர்களாக மட்டுமே நின்று விட்டால் நினைத்த கனவுகள் பலிக்காது என்பதனால் தான் அரசியலுக்கே வந்தோம்.
ஒரு ரூபாய் சம்பளம் வாங்கி கொண்டு ஊழல் செய்தாங்கன்றீங்க. அம்மையார் ஜெயலலிதாவை குறிப்பிடுறீங்களா இல்ல வேற யாராவது?
இல்ல, வேற யாரெல்லாம் அதை செய்தார்களோ அத்தனை பேரையும்
நீங்க யாரை குறிப்பிடுறீங்க?
இல்ல, நீங்க அவங்கள மாத்திரம் தனியா எதுக்கு பிரிக்கிறீங்க? அப்படி வேஷம் போட்ட எல்லாரையும் சொல்றேன். முதல்லயே சொன்னேன், அது நீங்க மைக் வைக்கல சரியா. நாங்க வந்து அரசியலுக்காக நற்பணி செய்யவில்லை. எங்கள் நற்பணியின் நீட்சி தான் எங்கள் அரசியலை. அப்படித்தான் நாங்கள் இருந்திருக்கிறோம், எப்பொழுதுமே அப்படித்தான் இருந்திருக்கிறோம். கோவிட் காலத்தில் கூட இந்த வீட்டை கோவிட் நோயாளிகள் வந்து படுப்பதற்கான ஒரு இடமாக நான் கொடுக்க தயாராக இருந்தேன். அதற்கு உடனே எனக்கு கிடைத்த பதில் என்னன்னா, இந்த வீடு கோவிட் நோய் தொற்று உள்ள வீடுன்னு நோட்டீஸ் ஒட்டிட்டு போயிட்டாங்க யாரோ. ஸோ இந்த மாதிரி இடைஞ்சல்கள்லாம் எங்களுக்கு புதுசு கிடையாது. நாங்கள் ரொம்ப நாளாக அனுபவிச்சுட்டு வரோம். நாங்கள் நாற்பது வருடத்துக்கு முன்னாடி பெயர் தெரியாத ஒரு சின்ன கூட்டமாக இருந்த போது கூட எங்களுக்கு தொந்தரவு இருந்தது. ஆனால் இப்பொழுது இந்த காலகட்டத்தில் இந்த வித்தியாசங்களை எல்லாம் பேசிக்கொண்டிருக்காமல் மக்களுக்கு உதவுவது என்பதை முக்கியமாக எடுத்துக்கொண்டால் அரசை விமர்சிப்பது நாம் அப்பிறகு செய்யலாம். அது செய்ய வேண்டிய ஒரு விஷயம்தான். இது கிளைமேட் சேஞ்ச் என்று உலகம் பூராவும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு நிகழ்வு. இங்கே மட்டும் ஏதோ திடீர்னு வந்துருச்சுங்கிறது இல்லை, வடநாட்டிலையும் இருக்கு, இங்கேயும் இருக்கு. இந்த என்னமோ இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஐம்பத்தாறு சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு. இதுக்கு வந்து நாம் மாறி மாறி குறை சொல்லி கொண்டிருப்பதை விட்டுவிட்டு குறை சொல்லும் படலத்தை பிற்பாடு வைத்துக் கொள்ளலாம். இப்ப மக்களுக்கு உடனே செய்ய வேண்டிய விஷயம் என்ன? ஒரு அரசு இயந்திரம் என்பது ஒரு கோடி மக்களை உடனே சென்றடைவது என்பது சாத்தியமில்லை. ஸோ நாமும் நமக்கு தேவையான முன்னேற்பாடுடன் நமக்கு நாம் உதவி செய்து கொள்ளும் முயற்சியில் ஈடுபட வேண்டும். அந்த பொறுப்பு எங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் இருக்கிறது. நீங்களும் செய்ய வேண்டும். உங்களை பாராட்டியே ஆக வேண்டும். இந்த மழையில் இவ்வளவு கடினத்தில் கூட செய்திகளை நீங்கள் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்தீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய ஒரு பாராட்டு. அதாவது இப்போ இவர் ஞாபகப்படுத்துறாரு, நாற்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே மதிப்புள்ள பொருட்கள்னு. இந்த பெருவெள்ளத்திற்கு இந்த சிறு சிறு துளி பத்தாது. இன்னும் அரசு இருக்கிறது. இன்னமும் பல என்ஜிஓக்கள் எங்களுக்கு உதவி கொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். இவையெல்லாம் மக்களுக்கு சரிவர சென்று அடைவதை
பாதுகாக்க வேண்டியது எங்கள் கடமை. இப்பொழுது நான் சொல்லுகிறேன், அது ஏடிஎம்கே பண்ண தப்பா டிஎம்கே பண்ண தப்பாங்கிற பேச்சு முக்கியம் இல்லை. மக்கள் இதுக்கு இந்த தொகத்திற்கு அருகதையற்றவர்கள், அவ்வளவுதான் நான் சொல்வேன். அதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்ய வேண்டும். அது கஜா புயலாக இருந்தாலும் சரி, எந்த புயலாக இருந்தாலும் சரி, நாங்கள் இறங்கி வேலை செய்திருக்கிறோம். நாங்கள் வந்து அரசியலுக்காக நற்பணி செய்யவில்லை, எங்கள் நற்பணியின் நீட்சி தான் எங்கள் அரசியலை. வணக்கம்.
பொது நலம் என்பது தனி மனிதன் செய்வது, தன்னலம் என்பதும் தனி நபர்கள் செய்வது.
மக்கள் நீதி மய்யமா இந்த நடத்துற மருத்துவ முகாம்னால நான் பயன்பெற்றேன். இப்போ கம்பெனில இருந்து எங்க நியர்பை கம்பெனி இங்க சொன்னதுனால எனக்கு ஹாஸ்பிட்டல் போக டைம் இல்லை, ஆஃபீஸ் வர்றதுனால இப்போ நான் ஜஸ்ட் வந்தேன்னா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு.
வடபழனிலேருந்து வரேன். நான் இப்படி வந்து கேம்ப் போட்டாங்க, எல்லாம் நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க, எல்லாம் நல்லா பேசுனாங்க. என்னோட இஷ்யூ சொன்னேன் நான். என்னோட இஷ்யூ சொல்றதுல அவங்க டேப்லெட்டு எல்லாம் கொடுத்தாங்க. இதுலேயே சரியாயிடுனாங்க. இந்த கிளைமேட்டால எல்லாருக்கும் இந்த மாதிரி வரனாங்க. இது போட்டது ரொம்ப thanks. மழை காலத்தில் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அலாதி அன்பிருந்தால்
அநாதை யாரும் இல்லை.
அடாத துயர் வரினும்
விடாது வென்றிடுவோம்.
அகண்ட பாழ்வெளியில் ஓரணுவாம் நம் உலகு.
முழுசா க- கழிவுநீரும் சேர்ந்து நாத்தடிக்கும். இப்போ அங்கே எப்படி சேர்ந்தோ அது
சார் நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். நல்லா நெல்லு வளையும், நல்ல பருப்பு வளையும், எல்லா வளையும் சார் எங்களுக்கு. இப்போதான் சார் எங்களுக்கு கஷ்டமாகுது சார். வெறுப்பு சார், ஒரே எரிப்பு சார். சார் இந்த பாரு ஒண்ணு எப்படி தெரியுமா இருக்குது? சொறி பிடிச்சி போய் சார். எங்களால ஒண்ணும் முடியல சார். எங்களுக்கு ஒரு வயசு இருக்கு சார், எங்களுக்கு ஒரு வயசாயிங்க சார். உங்களுக்கு புண்ணியமா போகுது சார். நாங்க அதனால எங்க கஷ்டத்தை நாங்க அனுபவிக்கிறோம் சார்.
ஒரே மாசமா லைட்டா மழை பெய்தா தண்ணி ஊருல இருக்குது
ஊர்ல இருக்கும் சார். நாங்க இந்த ஊர்ல நாங்க ஒரு நாளா நாங்க நல்லா இருந்தோம் சார். எப்படி இருந்தோம் தெரியுமா? நெல்லா வளையும்.
இல்ல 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 வேணாம் வேணாம், ஆமா ஆமா
வயசாயிங்க சார். தினம் தினம் சாவறதா இருக்கு சார். ஒரே மண்ணு சாம்பல சாப்பிடவே முடியல சார். எங்களுக்கு தண்ணி வந்து எரிப்பு சார். உடலாம் உப்பு பூத்து போச்சு. கழுவுனா கூட பிசு பிசு சார். நாங்களால உங்களால சொல்ல முடியல சார். எங்களுக்கு எங்களுக்கு அவ்வளவு வேதனை.
வெளியே போயிட்டாங்க.
வேலை வெட்டி இல்லாத எங்களுக்கு குழப்பு இல்லாத இந்த தண்ணி வந்து ஊஞ்சிட்டு நாங்க
இந்த பக்கம் தான் சிபிசி இருக்கு. இதுல இருந்து வந்துட்டு நம்ம லோ டைடாகவும் வந்துட்டே இருக்கும். ஹை டைட்ல போய் மேலே நிற்கிது, லோ டைட்ல வருது. கிட்ட இவங்க வந்து கோர்ட்ல பதினெட்டாம் தேதி வரைக்கும் எடுத்துருன்னு சொல்றாங்க. ஆனால் பதினெட்டுக்குள்ள முடிக்க வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. ஏன்னா இது வந்துட்டே தான் இருக்கு.
நேற்று அங்க சிபிசிஎல்குள்ள ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்.
ஆமாங்க சார். அதுவே இங்க ஆயிருந்தா எவ்வளவு படகு எவ்வளவு பேர் செத்துருப்பாங்க தெரியாது, தொழில் போறவங்க. ஏன்னா அது தண்ணியில இருந்தாலும் எரிஞ்சுன்னு தான் போகும். தண்ணியில எரிஞ்சிருக்கு, பல முறை எரிஞ்சிருக்கு. இங்க இந்த பிடபிள்யூ லாக் எரிஞ்சது இந்த ஆயில் தான். ஒரு கரெக்டாக ஒரு தொண்ணூத்தாறுல அந்த லாக்கு எரிஞ்சிச்சு இந்த ஆயில். அப்போ அதை சரி பண்ணவே முடியல, அணைக்க கூட முடியல.
நாங்க இழந்துட்டு எல்லாத்தையும் இழந்துட்டு படுக்கிறதுக்கு கூட இல்லாம இந்த ஊர்ல சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க, சாப்பிட்டோம், தண்ணி கொடுத்தாங்க. வீட்டுல மிஞ்சிருந்து ஒண்ணுமே இல்ல சார், ஒண்ணுமே இல்ல சார். இந்த ஊர்ல எல்லாம் கொடுத்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க, அரிசி கொடுத்தாங்க.
இன்னும் கூட வருது இல்ல.
ஒண்ணு வீட்டுல ஆயில் நாத்தம், அந்த நாத்தம் கதவை சாத்த முடியல.
நாளை நாளைக்கு உங்களுக்கு மறுபடியும் சாப்பாடு வரும்.
பெட்டெல்லாம் கட்டிலு பெட்டு பாய் துணியெல்லாம் ஆயில் ஓட்டுனதுனால ஒண்ணும் பண்ண முடியல.
வந்து நிவாரண பொருட்கள் கொடுத்து விட்டுருக்காங்க. நாளைக்கு காலையில இருந்து உங்களுக்கு
நாளை காலையில இருந்து வரும்.
நீங்க வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இது எல்லாருக்கும் போவோம். நமக்காக சார் கண்டிப்பா பேசுவார்.
குழந்தைங்களால கூட சுவாசிக்க முடியல ஆயில.
எனக்கு தைராய்டு இருக்கு, பிபி இருக்கு, வீட்டுக்குள்ள தூங்க முடியல.
செடி இது வரலாம், மேல வரலாம். இங்க இருக்கு.
எங்க ஊருக்கு என்ன ஒரு செய்யுங்க நல்லது, என்ன செய்யுங்க வந்துருங்க.
அந்த எண்ணத்துல தான் வந்திருக்கோம்.
எண்ணூரில் எண்ணெய் கசிவு, அதுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு என்னங்க சம்பந்தம்? உள்ள என்ன நடக்குதுன்னு பேசுவீங்கன்னு பார்த்தா எண்ணூரில் எண்ணெய் கசிவுன்னு பேசிட்டு இருக்கீங்களே, பேசணும். இது ஏன் ஊருங்கிறதுனால மட்டும் இல்லை, தமிழகத்தின் ஒரு முக்கியமான பகுதி தலைநகர். அந்த எண்ணெய் கசிவு என்பது சாதாரணமான எண்ணெய் கசிவு இல்லை, பல பல வருடங்களாக நடந்துகிட்டு இருக்குது, ரகசியமாக நமக்கு தெரியாது. இந்த மழைக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்கள். இந்த முறை பெய்த மழை எப்பவும் இல்லாத ஒரு பெரிய மழையாக இருந்ததுனால் குட்டு வெளிப்படுகிறது. நான் நேற்று சொன்ன அந்த எண்ணூறு விவகாரத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு சயின்ஸ் கண்டுபிடிக்க முடியாதா? நான் விஞ்ஞானத்துக்கு எதிரி இல்லை, வியாபாரிகளுக்கு கைப்பாவையாகும் சோம்பேறி விஞ்ஞானத்துக்கு நான் எதிரி.
இந்த விஞ்ஞானம் மனிதர்களுக்கு நண்பனாக இருக்க வேண்டும். ஆனால் மனித இனத்திற்கு விரோதமான துரோகம் யார் செய்தாலும் அது பெரிய துரோகம், கிரிமினல் ஆக்ட். அப்படித்தான் அதை நாம் நினைக்க வேண்டும். செல்லும் சுற்றுச்சூழல் நம் மூச்சு காற்றுக்கு சமமானது. அதை செய்ய வேண்டிய கடமை இருக்கு. அதை என்னைக்கு செய்யலாம் அப்படின்னு தேதி தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஜோசியர் வீட்டிலேயே தங்க வேண்டியதா இருக்கும். எல்லாத்துக்கும் மதர்ஸ் டே, ஃபாதர்ஸ் டே அப்படின்னு இருக்காங்கல்ல, நம்ம கடமைன்ற ஒரு டே இருக்கு இல்லையா, the day of the duty. அது இன்னைக்கா கூட இருக்கலாம். அது நான் தனியா செய்யக்கூடிய விஷயம் இல்லை. இது போதனையினால் வந்ததில்லை, மற்றவர்கள் செய்த சோதனையினால் என் வாயிலிருந்து வெளிப்படுகிறது. கண்டிப்பாக இதை யோசிப்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட இனக்குழுவுக்காக தலைவர்களாகுவார். அவங்கள எத்தனை கோடி பேர் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. அந்த தலைமையை வெளிக்கொணர வேண்டும் என்பது எனக்கு சுயநலமான ஆசை. ஏன்னா எனக்குள்ள ஒரு தலைவன் இருக்கான், உங்களுக்குள்ள இருக்கிற மாதிரி தலைவன் இருக்கின்றான்.
My nephew's a photographer. So I said, listen, I want to give a little present to my friend Kamal Haasan.
Oh, he shot this?
He shot this, and that's for you. Tells us your approach, your attitude to life, the fact that you're a great Indian and a great Tamil.
Thank you.
And we're proud of you. Thank you.